திருத்தணி முருகன் கோவிலில் ஆடிக்கிருத்திகை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காவடிகளுடன் மலைக்கோவிலில் குவிந்தனர். 4 மணி நேரம் காத்திருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வருகின்றனர். முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக சிறப்பு பெற்ற திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை விழா கோலாகலமாக இன்று தொடங்கியது. விழாவையொட்டி மூலவ கடவுளுக்கு அதிகாலை சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பச்சை வைரங்கள், மரகத மாலை, தங்க ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. மேலும் உற்சவருக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தமிழகம், ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தணியில் குவிந்தனர். பலர் மொட்டையடித்துக் கொண்டு சரவண பொய்கை திருக்குளத்தில் நீராடி படிகள் மற்றும் மலைப்பாதை வழியாக காவடிகளுடன் மலைக்கோவில் சென்றடைந்து முருகனின் அருள் பாடல்கள் பாடியவாறு பல மணி நேரம் பொது வரிசையில் காத்திருந்து முருகப்பெருமானை வழிபட்டு காவடிகள் செலுத்தினர். ஆடி கிருத்திகை விழா தொடர்ந்து மாலை சரவண பொய்கை திருக்குளத்தில் முதல் நாள் தெப்பத் திருவிழா தொடங்கி 3 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது.
தெரியுதுண்ணா.
அண்ணன் சொன்னா என்ன வேணாலும் தெரியும். ஆனா, நிகழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க. ஆ, ஓகே.
எண்ணமெல்லாம் குளிர்ச்சி, உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி. எத்திசை நோக்கினும் அரோகரா அரோகரா என்ற முழக்கம். பக்த கோடிகளுக்கு தூய்மையான படியேறுகின்ற வழிகளில் தூய்மை நிறைந்த மஞ்சள் குங்குமத்தோடு எங்கு பார்த்தாலும் தீப ஒளி. அதேபோல் இறை தரிசனத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு இன்றைக்கு நாள் முழுவதும் திருக்கோயில் சார்பிலே அன்னதானம். அது மாத்திரமல்லாமல் சமூக ஆர்வலர்கள் லட்சக்கணக்கான உணவு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். திருக்கோயிலே வருகின்ற பக்தர்கள் அதிக நேரம் காத்திருக்காமல் விரைவு தரிசனத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. போதிய குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, திடீரென்று ஏற்படுகின்ற உடல்நல உபாதைகளுக்கு போதிய அளவு மருத்துவ வசதி, போக்குவரத்து வசதி போன்ற அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்போடு இறை தரிசனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவில் விசேஷம் என்னவென்றால், ஒரே ஆடி மாதத்தில் இரண்டாவது கிருத்திகை வருவதுதான் முழு விசேஷம். அந்த அளவிலே பக்த கோடிகள் மகிழ்ச்சியோடு இறை தரிசனம் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
நான் திருக்கோயில் ஊழியர்களுக்கு வந்து இன்னும் இல்லைங்க.
கட்டணம் இல்லாமல் 5 நாட்கள் தரிசனத்திற்கு வருபவர்களுக்கு கட்டணங்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. மகிழ்ச்சியோடு விடைபெறுவோம். இன்னொரு நாளில் நீங்கள் கேட்கின்ற அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிப்போம்.